தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك العزيز من ذكرك الكريم إلى حبيبنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين والصديقين والشهداء والصالحين، ثم إلى أرواح جميع أنبيائك العظام وأوليائك الكرام من مشارق الأرض إلى مغاربها، ثم إلى أرواح جميع مشايخ الچشتية والقادرية نقشبندية السهروردية رفاعية غوثية شاذلية نورية والجميع أولياء أمة محمد صلى الله عليه وسلم خاصة. اللهم أفيض علينا من فيوضاتهم وبركاتهم وامددنا بمددهم ونصرتهم وانفعنا بعلومهم وأسرارهم وأنوارهم يا رب العالمين. ثم إلى أرواح آبائنا وأمهاتنا وأجدادنا وجداتنا وإخواننا وأخواتنا وأهل بيتنا ولمن له حق علينا ولمن أحسن إلينا ولمن أوصانا بالدعاء ولمن ليس له ولد ليدعو لهم ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منكم والأموات من لدن آدم عليه الصلاة والسلام إلى يوم القيامة. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. اللهم يا مونس كل وحيد، يا صاحب كل فريد، يا قريبا غير بعيد، يا شاهدا غير غائب، يا غالبا غير مغلوب، يا نور السماوات والأرض، يا زين السماوات والأرض، يا جبار السماوات والأرض، يا عماد السماوات والأرض، يا قيام السماوات والأرض، يا صريخ المستصرخين، منتهى العائدين، مفرج عن المكروبين، مروح عن المغمومين، مروح عن المغمومين، يا كاشف الكرب، يا إله العالمين، يا أرحم الراحمين، منزول بك كل حاجات الدنيا والآخرة. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள்புரிவாயாக. எங்களுடைய தாய் தந்தையர்களின் பாவங்களை மன்னித்து அருள்புரிவாயாக. மூதாதையர்களின் பாவங்களை மன்னித்து அருள்புரிவாயாக. மனைவி மக்களின் பாவங்களை மன்னித்து அருள்புரிவாயாக. சகோதர சகோதரிகளின் பாவங்களை மன்னித்து அருள்புரிவாயாக. குடும்பத்தினர் அனைவரின் பாவங்களை மன்னித்து அருள்புரிவாயாக. அனைத்துலக முஃமினான முஸ்லிமான ஹயாத்தான மௌத்தான அனைவரின் சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள்புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த ஜலகண்டாபுரம் வந்து சுற்றி இருக்கிற எல்லா மஹல்லாவாசிகளின் பாவங்களை மன்னித்து அருள்புரிவாயாக. கருணையுள்ள ரப்பே, பாவங்களை மன்னிப்பதை நீ விரும்புகிறாய் என்று உன்னுடைய ஹபீபு சொன்னாங்க ரப்பே. எங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ பாவங்கள் நிகழ்ந்து விட்டன ரப்பே.
யா அல்லாஹ், உன்னுடைய ரஹமத்திற்கு முன்னால் அந்த பாவங்கள் மிகவும் சொற்ப ரப்பே. எங்களுடைய பாவம் பெரிதா உன்னுடைய ரஹமத்து பெரிதா என்று கேட்டால் உன்னுடைய ரஹமத்து மிகவும் விசாலமானது ரப்பே. யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை நீ பொருட்படுத்தாதே ரப்பே. யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீபுடைய திருமுகத்துக்காக நீ மன்னிச்சிரு ரப்பே. கருணை இல்ல ரப்பே, உன்னுடைய ஹபீபுடைய முகத்தை பாரு ரப்பே. எங்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் எங்களுடைய க சிரமங்களை கண்டு அசீசுன் அலைஹி மானித்து உன்னுடைய ஹபீப் ரொம்ப கஷ்டப்படுவாங்க ரப்பே. கருணை இல்ல ரப்பே, நாங்கள் பாவப்பட்ட அடிமைகள் ரப்பே. நாங்கள் பாவமே செய்யாதவர்கள் என்று நாங்கள் சாதிக்கவில்லை ரப்பே. கருணை இல்ல ரப்பே, எங்களுடைய பாவங்களை நாங்கள் மனப்பூர்வமாக ஒப்புக்கொள்கிறோம் ரப்பே. எங்களுடைய கண்களால், நாவுகளால், உள்ளத்தால் என்னென்ன பாவங்கள் எல்லாம் வெளிப்பட்டனவோ, உடல் உறுப்புகளால் எல்லா பாவமும் நீ மன்னிச்சிரு ரப்பே. கருணையாளனே, நாங்கள் பாவம் செய்யக்கூடாது என்று நாங்கள் நினைக்கிறோம், இருந்தாலும் பாவத்துல விழுந்தோம் ரப்பே. அந்த பாவ சகதியிலிருந்து விழுக விட எங்களுக்குனால எங்களால் தவிக்க எங்களால் அதை எங்களிலிருந்து தவிர்த்து கொள்ள முடியாமல் தவிக்கிறோம் ரப்பே. கருணையாளனே, நப்சு சைத்தான் எங்களை பாடாய் படுத்துகிறார்கள் ரப்பே. கருணையாளனே, உன்னுடைய ரஹமத்தை விசாலமாக்கு ரப்பே. உன்னுடைய விசாலமான ரஹமத்தை வச்சு பிச்சை கேட்கிற ரப்பே. யாரெல்லாம் இந்த மஜ்லிஸிலிருந்து விடுகிற விடுபடுகிற போது யாரெல்லாம் பாவங்கள் கழுகப்பட்ட நிலையில் இல்லம் திரும்ப தௌஃபீக் செய் ரப்பே. கருணை இல்ல ரப்பே, நீ ஒரு கால் நீ மன்னித்தால் உன்னுடைய ஹபீப் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க ரப்பே. நீ மன்னிப்பதை விரும்புபவன் ரப்பே. நீ மன்னிக்காவிட்டா உன் எதிரி சந்த சந்தோஷப்பட்டுருவார் ரப்பே. அவன் முன்னாடி எங்களை கேவலப்படுத்தினாத ரப்பே. கருணையாளனே, நீ எங்களை பார்த்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து எவ்வளவோ பாவங்கள் செய்து விட்டோம் ரப்பே. இரவிலும் பகலிலும் தனிமையிலும் இருட்டிலும் பக வெளிச்சத்திலும் யா அல்லாஹ் நாங்கள் செய்த பாவத்தை நினைத்தால் எங்களுக்கு பயமாக இருக்கிறது ரப்பே. யா அல்லாஹ், மறுமையில் எங்களை கேவலப்படுத்தினாத ரப்பே. கருணையாளனே, நீ எங்களை பார்க்கிறாய் என்ற எஹசானுடைய உணர்வை நசீபாக்கு ரப்பே. எஹசானுடைய உணர்வோடு வாழ வை ரப்பே. கருணை இல்ல ரப்பே, ஒவ்வொரு பொருளிலும் உன்னுடைய தீதார நசீபாக்கு ரப்பே. உன்னுடைய சிந்தனையோடு வாழக்கூடிய தௌஃபீக்க தந்தன ரப்பே. கருணையாளனே, பாவமான காரியங்களை கண்டால் எங்களுடைய மனசுல ஒரு வெறுப்பை உண்டாக்கு ரப்பே. யாரெல்லாம் அந்த வெறுப்பு வந்து அதை விட்டு ஒதுங்கி கொள்வோம் ரப்பே. யாரெல்லாம் நன்மையான விஷயங்களை கண்டால் எங்க மனசுல இயல்பாவே ஆர்வத்தை உண்டாக்கு ரப்பே. தீனுடைய நன்மையான விஷயங்களை ஆசையை உண்டாக்கு ரப்பே. எது போன்ற நல்ல எண்ணங்களும் எது போன்ற நல்ல காரியங்களும் உன்னை சந்தோஷப்படுத்தும் அவைகளை செய்வதற்கு தௌஃபீக் செய் ரப்பே. எது போன்ற தீய எண்ணங்களும் எது போன்ற தீய காரியங்களும் உன்னை அதிருப்திப்படுத்துமோ அதிலிருந்து எங்களை முழுமையாக காப்பாத்துறப்பே, முழுமையாக காப்பாத்துறப்பே.
வானத்திலிருந்து இறங்குகின்ற அனைத்து விதமான முசீபத்திலிருந்து எங்களை காப்பாத்துறப்பே. பூமியிலிருந்து கிளம்புகின்ற ஃபித்னாக்களிலிருந்து காப்பாத்துறப்பே. யகூதிகள், நசாராக்கள், முஷ்ரிக்கீன்கள், காஃபிரீன்கள், லாலிமீன்கள், ஃபாசிகீன்கள், திருடர்கள், விஷஜந்துக்கள், எதிர்பாராத ஆபத்துகள், விபத்துகள், எல்லா விதமான தீங்கிலிருந்து எங்களை காப்பாத்துறப்பே. உன்னுடைய பாதுகாப்பு இல்லை என்றால் கருணை இல்லை ரப்பே, இந்த உலகில் ஒரு வினாடி கூட வாழ முடியாது ரப்பே. யாரெல்லாம் எவ்வளவு காலம் எங்களை வாழ வைக்க வேண்டும் என்று நீ நிர்ணயம் செய்திருக்கிறாயோ அதுவரை ஈமான் சலாமத்தோடு வாழ வைரப்பே. ஈமான் சலாமத்தோடு உன்னை சந்திக்க வைரப்பே. எங்களுடைய சி சந்ததிகளை கியாம நாள் வரை ஈமான்தாரிகளாக வாழ வைரப்பே. உன்னுடைய தீனுக்கு ஹித்மத் செய்யக்கூடியவர்களாக ஆக்கி வைரப்பே. உன்னுடைய இல்ல ரஹ்மானே, எங்களில் யாரெல்லாம் கடனாளிகளாக இருக்கிறார்களோ அவருடைய கடனெல்லாம் அடைபட தௌஃபீக் செய்யறப்பே. கடன் இல்லாத வாழ்வையும் கடன் இல்லாத மௌத்த நசீபாக்கிறப்பே. கடனாளியா உன்னை சந்திச்சா உன் ஹபீப் ரொம்ப வருத்தப்படுவாங்கிறப்பே. கருணை இல்ல ரப்பே, கடனை ஏற்படுத்துவதும் நீதான், அதிலிருந்து விடுபட வாசலை திறக்கிறது நீதான் ரப்பே. கருணை இல்ல ரப்பே, கடனில் சிக்குண்டவர்களுக்கு அதிலிருந்து விடுபடுவதற்கு வாசல்களை நீயே அமைச்சு கொடு ரப்பே. கடன் இல்லாத மூத்த நசீபாக்கிறப்பே. கருணை இல்ல ரப்பே, நீ நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு ஆஃபியத்தை கொடு ரப்பே. கேன்சர், கரோனா போன்ற கொடிய நோய்களின் பாதிப்பிலிருந்து காப்பாத்துறப்பே. யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க ஆஃபியத்தை நசீபாக்கிறப்பே. யாரெல்லாம் ஆரோக்கியம் என்பது ஈமானுக்கு பிறகு பெரிய நியாமத்து ரப்பே. கருணை இல்ல ரப்பே, அது விஷயத்தில் அலட்சியமாக இருந்திருந்தா மன்னிச்சிரு ரப்பே. கருணை யாரனே, ஆஃபியத்திற்காக ஏங்கி கொண்டு போடிய ஆஃபியத்துக்கு நீ பொறுப்பாக்கிடு ரப்பே. கருணையாளனே, அதற்கு சுக்குரு செய்ய வைரப்பே. கருணையாளனே, யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏங்கி தவிக்கிறார்களோ குழந்தையாளனே, குழந்தை பாக்கியத்தை கொடுத்து கண்ணியப்படுத்துறப்பே. குழந்தை இல்லாதவுடைய ஏக்கம் என்னவென்று உமக்கு தெரிகிறப்பே. உனக்கு எத்தனை குழந்தைன்னு கேட்கும்போது அவங்களுடைய கண்களில் வருகிற கண்ணீரை கருணையாளனே நீ அருகு நீ அறிந்திருக்கிறாய் ரப்பே. நீ கஞ்சன் அல்ல, உன் கசானால என்னைக்குமே பஞ்சம் இல்லை ரப்பே. யாரெல்லாம் கொடுப்பதால் உன்னுடைய கசானால குறைய போறது இல்லை ரப்பே. வயோதிகத்துல கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சலை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு நீ குழந்தைய கொடுத்தவன் தான் ரப்பே. கருணையாளனே, நீ கொடுத்து கண்ணியப்படுத்துறப்பே. குழந்தை இல்லாத ஏக்கத்தை இந்த மஜ்லிஸின் பரக்கத்தினால் நீ பூர்த்தி செய்யறப்பே. ஆண் குழந்தைகளுக்கு ஏங்குபவர்களுக்கு ஆண் குழந்தையை நசீபாக்கிறப்பே. வீடுகள் உண்டான குமர்களுக்கு சாலிகான ஜோடுகளை அமைத்து தந்து இலகுவான முறையிலே காரியங்களை நிறைவேற தௌஃபீக் செய்யறப்பே. சாலிகான ஆண்களுக்கு சாலிகான பெண்களையும் சாலிகான பெண்களுக்கு சாலிகான ஆண்களையும் அடையாளப்படுத்தி வைரப்பே.
திருமண காரியங்களை லேசாக்கி வை ரப்பே. நகையின் விலை கிடுகிடுவென உயர்ந்து கொண்டிருக்கிறது ரப்பே. ஏழை எளிய மக்கள் தடுமையாய் தடுமாறுகிறார்கள் ரப்பே. கருணையாளனே, உன் நீ நினைத்தால் அதை கட்டுப்படுத்த முடியும் ரப்பே. ஏழை எளியவர்களுடைய அந்த முதிர் கன்னிகளுடைய அந்த ஏக்கத்தை பார்த்து கருணையாளன் இறக்கப்படுறப்பே. திருமண காரியங்கள் லேசாக்கி வைரப்பே. வரதட்சணையுடைய நெருக்கடிகளிலிருந்து இந்த உம்மத்தை காப்பாத்துறப்பே. ஏழை எளிய மக்களுடைய அந்த அழுகைக்கு உன்னை தவிர யாரும் பதில் சொல்ல முடியாது ரப்பே. ஆசுவாசப்படுவதற்கு வேற யாரும் இல்லை ரப்பே. கருணையாளனே, அவர்களை பொறுப்படுத்திக் கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை யாருக்கெல்லாம் நீ வசதி வாய்ப்பை தந்திருக்கிறாய் அவர்களுக்கு நீ நசீபாக்கிறப்பே. அவனுடைய கல்ப அதன் பக்கம் திருப்பிடுறப்பே. கருணையாளனே, யாரெல்லாம் கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இலகுவான பிரசவத்தையும் சாலிகான அவுலாதை தந்துடுறப்பே. இலகுவான பிரசவத்தை சாலிகான அவுலாதை தந்துடுறப்பே. யா அல்லாஹ், குடும்ப வாழ்க்கையில் யாரெல்லாம் ஒற்றுமை இல்லாமல் தவிக்கிறார்களோ கருணையாளனே, ஒற்றுமையையும் மன அமைதியை தந்துடுறப்பே. இதயத்தை இணைப்பது ஒன்றை தவிர வேற யாரும் இல்லை ரப்பே. கணவன் மனைவிக்கு மத்தியிலும், தகப்பன் பிள்ளைக்கு மத்தியிலும், சகோதரன் சகோதரிகளுக்கு மத்தியிலும், மாமியார் மருமகள்களுக்கு மத்தியிலும் கருணையாளனே இதயத்தில் மஹப்பத்தை உண்டாக்குறப்பே, நல்ல புரிந்துணர்வை உண்டாக்குறப்பே. தலாக் ஹுலாவுடைய சிக்கல்களிலிருந்து இந்த உம்மத்தை காப்பாத்துறப்பே. கருணையாளனே, சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் பெரிதுபடுத்தப்படுகின்றன ரப்பே. யாரெல்லாம் நிம்மதியான வாழ்க்கை இழந்து தம்பதிகள் தவிக்கிறார்கள் ரப்பே. கருணையாளனே, நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்துறப்பே. கருணையாளனே, இன்பமயமான வாழ்வை நசீபாக்கிடுறப்பே. இஸ்லாமிய மனம் கமலும் இன்பமயமான வாழ்வை நசீபாக்கிடுறப்பே. கருணை உள்ள ரஹ்மானே, எங்களுடைய மனைவி மக்களை கண்குளிர்ச்சியானவர்களாக ஆக்கிடுறப்பே, சாலிஹீன்களாக ஆக்கிறப்பே, ஆலிம்களாக ஹாஃபிதுகளாக வலிமார்களாக ஆக்கிடுறப்பே. கருணையாளனே, நீ கஞ்சன் அல்ல, உன்னுடைய கசானால என்னைக்கும் பஞ்சம் இல்லை ரப்பே. உன்னுடைய தர்பார்ல பிச்சை கேட்கிற ரப்பே. இங்கே குழுமி இருப்பவர்கள் சாலிஹீன்கள் இருக்கிறார்கள் ரப்பே, வயோதிகர்கள் இருக்கிறார்கள் ரப்பே, சிறார்கள் இருக்கிறார்கள் ரப்பே, தாய்மார்கள் இருக்கிறாங்க ரப்பே. யாருடைய துஆவையேனும் நீ கபூல் செய்தால் அவர்களின் பரக்கத்தினால் கருணையாளனே பாவப்பட்ட அடிமையான எங்க எல்லாருடைய துஆவையும் கபூல் செய் ரப்பே. யார் யாரெல்லாம் என்ன ஹலாலான ஹாஜத்துகளை நியத்து செய்திருக்கிறார்களோ அவருடைய ஹாஜத்துகளை எல்லாம் நீ பூர்த்தி செய் ரப்பே. கருணை இல்ல ரப்பே, இந்த மஹல்லாவை ஆபாதாக்கு ரப்பே. இந்த இளைஞர்களும் நிர்வாகத்தினரும் யாரெல்லாம் இந்த இமாமும் மற்ற பொறுப்பு பொது பொறுப்பாளர்களும் என்னென்ன முயற்சிகளை எல்லாம் செய்திருக்கிறார்களோ நீ அதை பயனுள்ளதாக்கி ரப்பே. யாரெல்லாம் கியாம நாள் வரை அதை தங்கு தடையின்றி தொடர தௌஃபீக் செய் ரப்பே. நிறையாத புறத்திலிருந்து அவர்களுக்கு பொருளாதார உதவிகளை அருள் புரிந்துடு ரப்பே.
யா அல்லாஹ், நான் செய்தேன், நாங்கள் செய்தோம் என்ற அந்த பெருமை உணர்வு அவருடைய கல்வியில் எட்டி பார்த்து விடாம காப்பாத்து ரப்பே. நீ தேர்வு செய்கிறாய், அந்த எண்ணத்தை போடுகிறாய், நீ வேலை வாங்கி கொடுக்கிறாய் ரப்பே. கருணை இல்ல ரப்பே, இவர்கள் அனைவருக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நசீபாக்கி ரப்பே. உன்னுடைய தர்பாரை தரிசிக்காமல் மௌத்த தந்துராத ரப்பே. கருணையாளனே, இவர்கள் செய்திருக்கிற இந்த சேவைகளுக்கு பகரமாக உன்னுடைய ஹபீபுடைய தர்பாரை தரிசிக்கக்கூடிய தௌஃபீக்கையும் தீதாரை நசீபாக்கு ரப்பே. அவர்களின் பொருட்டால் பாவியான எனக்கும் எங்களுக்கும் நசீபாக்கு ரப்பே. கருணை இல்ல ரப்பே, யாரெல்லாம் ஹஜ்ஜுக்காக நியத்து செய்து அதற்காக அவர்கள் துடியாய் துடித்து கொண்டிருக்கிற பெருமக்களுடைய அழுகையை கருணையாளனை நீ ஏத்துக்க ரப்பே. நீ நினைத்தால் எந்த தடைகளையும் நீ உடைத்து விடுவாய் ரப்பே. ஏங்கி தவிப்போட ஏக்கத்துக்கு உன்னை தவிர வேறு வாசல் இல்லை ரப்பே. கருணையாளனை எப்படி அழுதால் நீ வாசலை திறப்பாயோ அப்படி அழுகிற நசீப பிச்சை போடு ரப்பே. எப்படி கெஞ்சினால் எங்களுடைய துஆக்களை நீ ஏற்றுக்கொள்வாயோ அப்படி கெஞ்சக்கூடிய முறைகளை கற்றுக் கொடுத்து ரப்பே. கருணையாளனே, எங்களுக்கு கேட்க தெரியலங்கிறது உண்மைதான் ரப்பே. நீ கொடுக்க மறப்பவன் அல்ல ரப்பே. யாரெல்லாம் கேட்க வேண்டியதை கேட்க மறந்தாலும் நீ ஒரு காலும் கொடுக்க மறக்க மாட்டாய் ரப்பே. எங்களுடைய தேவைகளை அறியாதவன் அல்ல ரப்பே. கருணையாளனே, நீ பூர்த்தி செய் ரப்பே. கருணை இல்ல ரஹ்மானே, ஹாஜிகளுடைய அந்த ஏக்கங்களை எல்லாம் பூர்த்தி செய் ரப்பே. காபாவின் திரைப்பிடித்த அடுபவுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய் ரப்பே. போக வேண்டும் என்ற ஏக்கத்தில் துடிப்பவர்களுக்கு அந்த துடிப்பை நிவர்த்தி செய்யக்கூடிய தகுதியும் வல்லமையும் உன்னை தவிர வேற யாருக்கு இல்லை ரப்பே. கருணையாளனே, அதற்கான வாசல்களை திறந்து விடு ரப்பே. யா அல்லாஹ், இந்திய நாடு முழுக்க இருக்கிற வக்ஃபு சொத்துக்களை பாதுகாத்து ரப்பே. யாரெல்லாம் அதற்கு சூழ்ச்சி செய்ய நினைக்கிறார்களுடைய கல்பனி புரட்டிடு ரப்பே. கருணையாளனே, எங்களுடைய முன்னோர்கள் எந்த நோக்கத்தில் அவர்கள் அதை வக்ஃபு செய்தார்களோ அந்த நோக்கத்தை முறையாக நிறைவேற்றக்கூடிய பொறுப்பையும் அந்த அந்த பொறுப்பு உணர்வையும் அந்த பள்ளியின் பொறுப்பாளர்களுக்கும் வக்ஃபினுடைய பொறுப்பாளருக்கும் நீ நசீபாக்கிடு ரப்பே. இதுவரை அதில் தவறு நிகழ்ந்திருந்தா நீ மன்னிச்சிடு ரப்பே. அபகரிக்கப்படாம காப்பாத்து ரப்பே. யா அல்லாஹ், கல்வியில் இஹ்லாஸ நசீபாக்கிடு ரப்பே. கருணையான எங்களுடைய பாவங்களின் காரணமாக என்னை தண்டிச்சிடாத ரப்பே. கருணையாளனே, உன்னை தவிர எங்களுக்கு வேறு வாசல் இல்லை ரப்பே. யாரெல்லாம் அந்த வக்ஃபுகளை பாதுகாக்க பொறுப்பெடுத்திருக்கிறார்கள் நினையாத புறத்திலிருந்து உதவிகளை அருள் புரிந்து ரப்பே. கருணை இல்ல ரஹ்மானே, உன்னுடைய தர்பாரில் அமர்ந்து பிச்சை கேட்கிற ரப்பே, அமைதியான சுமூகமான சூழலை நாட்டில் ஏற்படுத்துறப்பே. சர்வ சமய மக்களையும் ஒற்றுமையோடு நல்லிணக்கத்தோடு வாழ தௌஃபீக் செய்கிறப்பே. இந்த நாட்டில் இந்து முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்கள் நிம்மதியாக அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ரப்பே. யா அல்லாஹ், அதில் வெறுப்பை விதைப்பவர்களை கருணையாளனை நீ களை எடுத்துரு ரப்பே. யா அல்லாஹ்வுடைய கல்பனி புரட்டிடு ரப்பே, நிம்மதியான சூழலை உண்டாக்கிடு ரப்பே, சுமூகமான நல்லிணக்கமான சூழல்களை உண்டாக்கி தந்திடு ரப்பே. சர்வ சமய மக்களை ஒற்றுமையோடு நல்லிணக்கத்தோடு வாழ சூழலை உண்டாக்கிடு ரப்பே. யா அல்லாஹ், நலன் தரத்தக்க நல்ல மழையை இறக்கி வைரப்பே. வெயிலுடைய தாக்கத்தை குறைச்சிடு ரப்பே, வெயிலுடைய தாக்கத்தை குறைச்சிடு ரப்பே. கருணையாளனே, எங்களுடைய துஆக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் ஏற்றுக்கொள் ரப்பே. கருணையாளனே, இந்த நிகழ்வுக்கு யாரெல்லாம் முன்னாலும் பின்னாலும் வலதும் இடதுமாக எல்லா வகையிலும் உதவி புரிந்திருக்கிறார்களோ, ஒத்துழைப்பு நல்கி இருக்கிறார்களோ, அவர்களுக்கு சிறந்த பகரத்தை நசீபாக்கு ரப்பே. இங்கே வந்தவர்கள், வர தவறியவர்கள், வர வேண்டும் என்று ஏங்கியவர்கள் அத்துணை பேருக்கும் இதில் பங்கு நசீபாக்கிடு ரப்பே. கருணையாளனே, யாரெல்லாம் இந்த தீனுடைய சேவைக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்களோ சிறந்த பகரத்தை நசீபாக்கு ரப்பே. இந்த மஹல்லாவை இன்னும் ஆபாதாக்கி வைரப்பே, செழிப்பாக்கிடுறப்பே, ஐவேளை தொழும் மக்களாக ஆக்கிடுறப்பே. எங்களுடைய பெண் மக்களுக்கு பர்தாவுடைய பேணுதலை நசீபாக்கிடுறப்பே. யாரெல்லாம் உலகில் எங்கெல்லாம் தீனுடைய சேவைகள் நடைபெறுகின்றனவோ அவை அனைத்தையும் கபூல் செய்யறப்பே. அதை செய்பவர்களுக்கு இஹ்லாச தந்துடுறப்பே. உலகில் எங்கெல்லாம் உன்னுடைய ஹபீபுடைய உம்மத்தினர் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் முழுமையான பாதுகாப்பை தந்துடுறப்பே. கருணையாளனே, நாங்கள் இங்கே நிம்மதியாக உறங்குகிறோம், உண்கிறோம். எங்களுடைய சகோதரர்கள் பலஸ்தீனத்தில் பாடாய் படுகிறார்கள் ரப்பே. யாரெல்லாம் தந்தையை இழந்த அந்த அனாதைகளுக்கும் தாய் இழந்த அந்த பிள்ளைகளுக்கும் உன்னை தவிர ஆறுதல் சொல்றதுக்கு வேறு வாசல் இல்லை ரப்பே. யாரெல்லாம் அவர்களும் நபிமாவுடைய உம்மத்தினர் ரப்பே, நபிமாவுடைய குடும்பத்தினர் ரப்பே. யாரெல்லாம் எல்லா மீடியாக்களும் அவர்களுடைய நிலைகளை காட்டுகின்றன ரப்பே. யாரெல்லாம் அவர்கள் மீது இரக்கம் காட்டக்கூடிய சிந்தனை உலக நாடுகள் முழுக்க திருப்பிடு ரப்பே. யாரெல்லாம் சூழ்ச்சி செய்யக்கூடிய சூழ்ச்சியாளர்களுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் நீ முறியடிச்சு ரப்பே. அவருடைய கால்களில் நடுக்கத்தை உண்டாக்குறப்பே, சூழ்ச்சிகளை முறியடிச்சிரு ரப்பே. கல்வில் ருஅப் என்கிற பயத்தை உண்டாக்குறப்பே. கருணையாளனே, எங்களுக்கு வேறு வாசல் தெரியல ரப்பே. நாங்கள் இந்தியாவில் இருக்கிறோம், அவர்கள் பலஸ்தீனத்தில் இருக்கிறார்கள் ரப்பே. அருகில் இருந்தால் எங்களால் முடிந்த உணவையோ உன் தண்ணீரையோ கொடுத்து ஆறுதல் சொல்வதற்கு வழி இருக்கிறது. கருணையாளனே, நாங்கள் வெகு தூரத்தில் இருக்கிறோம் ரப்பே. யாரெல்லாம் எங்களால் துஆ செய்ய முடியும் ரப்பே, அவர்களுக்காக அழ முடியும் ரப்பே. எங்களுக்கு வேறு வழி தெரியல ரப்பே. கருணையுள்ள ரப்பே, அவர்களுக்கு இனியாவது நிம்மதியான சூழலை உண்டாக்கி தந்துடு ரப்பே. யாரெல்லாம் எங்களுடைய அழுகையை நீ கபூல் செஞ்சுக்க ரப்பே.
யாருனே அந்த யத்தீம்களுக்கு ஆறுதலாக நீயே இருந்துடு ரப்பே. அவருடைய கல்பை ஆசுவாசப்படுத்து ரப்பே. கருணையுள்ள ரஹ்மானே, யாரெல்லாம் எங்களிடம் துஆ செய்யும்படி கேட்டுக்கொண்டாருடைய ஹலாலான ஹாஜத்துகளை எல்லாம் பூர்த்தி செய் ரப்பே. எங்களுடைய வியாபாரங்களை பறக்க செய் ரப்பே, விவசாயங்களை பறக்க செய் ரப்பே, கொடுக்கல் வாங்கல்ல பறக்க செய் ரப்பே. யா அல்லாஹ், அதை நீ கொடுத்தாய் நீ கொடுக்கிறாய் என்ற உணர்வை தந்துடு ரப்பே. உன்னுடைய பாதையில் விசாலமாக செலவு செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்துடு ரப்பே. நஷ்டமில்லாத வியாபாரங்களை ஏற்படுத்தி கொடு ரப்பே. வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பை அருள் புரிந்துடு ரப்பே. எங்களுடைய பிள்ளைகள் யாரெல்லாம் இந்த தேர்ச்சி தேர்வு எழுதி முடித்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த பொது தேர்விலும் மற்ற தேர்வுகளிலும் தேர்ச்சி நசீபாக்கிடு ரப்பே. சிறந்த மதிப்பெண்ணை பெற்று உயர்ந்த கண்ணியத்தை பெற தௌஃபீக் செய் ரப்பே. உன்னுடைய ஹபீபுடைய உம்மத்தை கல்வியிலும் பொருளாதாரத்திலும் எல்லா துறைகளிலும் உயர்ந்த மகாம நசீபாக்கு ரப்பே. அதற்கான சாதகமான சூழல்களை நீயே உண்டாக்கிடு ரப்பே. உன்னுடைய ஹபீபுடைய உம்மத்தை கண்ணியமாக இந்த நாட்டில் வாழ வை ரப்பே. எங்களுக்கு எதிராக செய்யப்படுகிற எல்லா விதமான வெறுப்புகளையும் வெறுப்பு உணர்வுகளையும் விஷங்களையும் நீ ஏன் நீக்கிவிடு ரப்பே. கருணையாளனே, எங்களுடைய துஆக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் ஏற்றுக்கொள் ரப்பே. எங்களுடைய பாவங்களின் காரணமாக நீ கருணையாளனே நீ ஒதுக்கி விடாதே ரப்பே. யா அல்லாஹ், நீ முழுமையாக நீ மன்னிச்சிடு ரப்பே. தௌபத்தன் நசூஹா என்கிற பரிபூர்ணமான தௌபாவை நசீபாக்கு ரப்பே. கருணையாளனே, எங்களுடைய குறைகளை நீ பெரிதுபடுத்தி விடாதே ரப்பே. யா அல்லாஹ், நீ பார்க்கிறாய் என்பதை மறந்து செய்த எல்லா பாவத்தையும் நீ மன்னிச்சிடு ரப்பே. யா அல்லாஹ், இவ்வளவு பாவங்கள் செய்து கூட இது நாள் வரை யார் முன்னாடி நீ காட்டி எங்களை கேவலப்படுத்தல ரப்பே. ஒரு கால் எங்களுடைய பாவங்களை பிறருடைய பார்வையில் காட்டி இருந்தால் எல்லாரும் காரி துப்பிருப்பாங்க ரப்பே. அட பாவி, உன்னை நல்லவன் நினைச்சேன், இப்படியெல்லாம் பாவம் செய்திருக்கிறாய் என்று எல்லாரும் கேவலப்படுத்தியிருப்பாங்க ரப்பே. இது நாள் வரைக்கும் நீ கேவலப்படுத்தல ரப்பே. நீ மறுமையிலே மறைச்சு மன்னிச்சிடு ரப்பே. எங்களுடைய பிள்ளை செல்வங்களுடைய அந்த வளர்ச்சியை தர்பியத்தில் குறை வச்சிருந்தா மன்னிச்சுக்க ரப்பே. வளர்ந்து கொண்டிருக்கிற ஆபாசங்களும் இணையதளத்தின் பரவல்களும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் பெரிய சவாலாக மாறி இருக்கிறது ரப்பே. யாரெல்லாம் அவருடைய பார்வையை பத்தினித்தனத்தையும் நீயே பாதுகாத்துரு ரப்பே. கருணையுள்ள ரப்பே, அவர்கள் படிக்கிற பள்ளி சூழலும் கல்லூரி சூழல்களும் அவர்களுடைய ஈமானுக்கோ அவர்களுடைய தர்பியத்திற்கோ பாதிப்பை ஏற்படுத்தி விடாம காப்பாத்துறப்பே. கருணையுள்ள ரப்பே, நல்ல கல்வியை கற்க வேண்டும் என்ற ஆசையோடு அனுப்புகிறோம் ரப்பே. அவர்களுக்கு ஏற்படுகிற பாதிப்பை கருணையாளனே எங்களால் பொறுத்து கொள்ள முடியல ரப்பே. கருணையுள்ள ரப்பே, சாலிகான சாதகமான சூழல்களை உண்டாக்கிடு ரப்பே.
மக்தப் மதரசாக்களை ஆபாதாக்கி வை ரப்பே. மக்தப் மதரசாக்களை ஆபாதாக்கி வை ரப்பே. மஸ்ஜிது சேவை குழுக்களை யா அல்லாஹ் பரிபாலனம் செய்ய தௌஃபீக் செய் ரப்பே. தீனுடைய ஹித்மத்திற்காக இந்த இளைஞர்களை நீ தேர்வு செய்து கொள் ரப்பே. இதுவரை சேர்ந்து சென்று சென்று கொண்டிருக்கிற இந்த ஒற்றுமை இன்னும் பரவலாக ஆக்கப்பட தௌஃபீக் செய் ரப்பே. யா அல்லாஹ் இந்த மாநகருக்கும் இந்த மாவட்டத்திற்கும் முன்மாதிரியான மஹல்லாவாக இந்த மஹல்லாவை ஆபாதாக்கி வை ரப்பே. இமாமையும் நிர்வாக பெருமக்களையும் இளைஞர்களையும் இந்த மஹல்லாவாசிகளையும் யா அல்லாஹ் முன்மாதிரியாக ஆக்கி வை ரப்பே. இந்த முயற்சிகளில் எந்த பலனும் இல்லாமல் ஒருபோதும் ஆக்கிவிடாதே ரப்பே. பயனுள்ள முயற்சியாக ஆக்கி வை ரப்பே. யா அல்லாஹ் இந்த நிகழ்வுக்காக யாரெல்லாம் ஒரு அணு அளவு முயற்சி செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கூட பகரத்தை தந்துடு ரப்பே. யாரையும் யா அல்லாஹ் நீ பயனற்றவர்களாக ஒருபோதும் ஆக்கிவிடாதே ரப்பே. வெறுங்கையாக ஆக்கி விடாதே ரப்பே. உன்னுடைய ரஹமத்தை ஆதரவு வச்சு பிச்சை கேட்கிற ரப்பே. யா அல்லாஹ் நீ எங்களை பொருந்திக்க ரப்பே. உன்னுடைய தர்பாருக்கு வரக்கூடிய ஆஃபி தௌஃபீக்கை தந்துடு ரப்பே. கருணையாளன் இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் ஏற்றுக்கொள் ரப்பே. கேட்க தெரியல நீ கொடுக்க தெரிஞ்சவன் ரப்பே. நபிமார்களும் வலிமார்களும் எதையெல்லாம் கேட்டார்களோ அதில் எங்களுக்கும் பங்கை கொடு ரப்பே. நபிமார்களும் வலிமார்களும் எதிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அதில் எங்களுக்கும் பாதுகாப்பு நசீபாக்கிடு ரப்பே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিரத்தி ஹஸனா வ கினா அதாபன் நார். அல்லாஹும்ம யா வாஹித் யா அஹத் யா ஜவ்வாத் இன்ஃபக்னா மின்க பினஃபகத்தி கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். صل وسلم على رسولك سيدنا محمد وآله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين. صلى الله على.